Kuzhithurai மறைமாவட்டத்தின் இரண்டாவது ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார் பேரருட்பணி ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள். தந்தை அவர்கள் பணி செய்த பணித்தளங்களில் பல சவால்களை எதிர்கொண்டு பல மாற்றங்களை உருவாக்கியிருக்கிறார். திரு அவை சட்டப்படி அனைவரும் சம உரிமை பெற வேண்டும் என்ற சிந்தனையை தான் பணி செய்த பணித்தளங்களில் செய்தும் காட்டியிருக்கிறார் தந்தை அவர்கள். புனித தேவசகாயம் வழியில் இயேசு கிறிஸ்துவின் மனநிலையில் பயணிக்க வேண்டும் என்று முனைப்போடு ஆயர் பணிக்கு பொறுப்பேற்றிருக்கும் பேரருட்பணி ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களை பற்றி விவரிக்கிறது இந்த பதிவு.
குருத்துவ அழைத்தல்ல வந்து உந்து சக்தியாக இருந்தது என்னுடைய பெற்றோர் தான். அது அம்மா அப்பா அவங்களுடைய ஆழமான அந்த இறை நம்பிக்கை. அவர்கள் என்னை வந்து ஆலயத்துக்கு அழைத்து செல்றது, குடும்ப ஜெபமாலையை வந்து தவறாது செய்வது, அதுபோல் வந்து பங்குல உள்ள அந்த பங்கு தந்தையர்கள், அதே போல் அங்கே உள்ள உதவி பங்கு தந்தையர்கள், இவர்களோடு நெருங்கி பழகுவதற்கு அவங்க வந்து உதவி செய்தார்கள். அதில் பங்குல உள்ள எல்லா வழிபாடுகள், அல்லது பங்குல உள்ள ஒரு மறைக்கல்வியாக இருக்கலாம், அல்லது திருப்பலியாக இருக்கலாம், அல்லது பங்குல உள்ள சபைகளாக இருக்கலாம், எல்லாத்திலையுமே இந்த ஈடுபடுவதற்கு வந்து அவங்க உதவி செய்ததுனால வந்து ஒரு தூண்டுதலாக இருந்தது. ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது பங்குல வந்த ஒரு துணை பங்கு தந்தை, அவருடைய பெயர் இயேசு மரியான். அப்போ அந்த பங்கு அவர் வந்து அந்த துணை பங்கு தந்தை வந்து என்ன அதிகமாக நெருங்கி இந்த அழைத்தலை பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தார். அப்போ புது நன்மை வாங்கின உடனே அதை பற்றி எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் உண்டானது. அடுத்தது ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன ஒரு துணை பங்கு தந்தை ஃபாதர் அருள் தேவதாசன், அவர் வந்து பங்குல வந்து துணை பங்கு தந்தையாக வரும்போது தான் அவர் இதை பற்றியெல்லாம் அதிகம் பேசினார். நீ குறுமடத்துக்கு போறியா அப்படின்னு எல்லாம் கேட்டார். அவர் வந்து தெளிவாக எனக்கு அதை பற்றிய வழிகாட்டுதல்களை தந்தார், அதை பற்றி பேசினார். அவரே வந்து என்னை குறுமடத்துக்கு போறதுக்கு வந்து அவர் உருவாக்கினார். ஒன்பதாம் வகுப்புல வந்து நான் போனேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டேன். எங்களுடைய கோட்டாறு மறை மாவட்டத்தில் உள்ள தூய சவேரியார் பேராலயத்தில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள் வந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டேன். எங்களுடைய மேனாள் மறைந்த எங்களுடைய மறை மாவட்ட ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் என்னை வந்து குருவாக திருநிலைப்படுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல வந்து குருப்பட்டம் பெற்ற உடனே முதல் முதலாக நான் வந்து குழித்துறை மறை மாவட்டத்திலே இருக்கின்ற முளகுமூடு, அது ஒரு மறை வட்டம், அந்த முளகுமூடு பங்குல வந்து முதல் முதல் நான் வந்து துணை பங்கு தந்தையாக சென்றேன். அருள் தந்தை லாரன்ஸ் அவர்கள் வந்து மறைவட்ட அதிபராகவும் பங்கு தந்தையாகவும் செயல்பட்டார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலில் வந்து அது ஒரு பெரிய பங்கு. இன்றைக்கு வந்து அது அதிலிருந்து இரண்டு புதிய பங்குகள் உருவாகி இருக்கிறது. ஒரு பெரிய ஒரு பங்கு. அந்த பங்குல முதல்ல துணை பங்கு தந்தையாக போனேன். தொடர்ந்து அதை அதன் அடுத்து கடற்கரை பகுதியில் இருக்கின்ற கேசவன் புத்தந்துறை என்ற ஒரு பங்கு தளத்துக்கு நான் வந்து பங்கு தந்தையாக போனேன். இரண்டாவது வருடத்திலே நான் பங்கு தந்தையாக போனேன். அதற்கு கீழால் பொழிக்கரை என்ற ஒரு கிளை பங்கும் இருந்தது. அதில் வந்து நான் வந்து ஒரு வருட காலம் பணியாற்றிய பிறகு எனக்கு வந்து குருத்துவ அந்த இளங்குருத்துவ கல்லூரிக்கு வந்து அவங்க வர சொன்னாங்க. அதனால் அங்கே என்னுடைய பணியை முடித்தேன். அதற்கு பிறகு பங்கு பணிகள்னு சொல்லும்போது மிக முக்கியமாக எங்களுடைய மறை மாவட்டத்தில் இருக்கின்ற ராஜாவூர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கின்ற புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தில் நான் வந்து பங்கு தந்தையாக பணியாற்றினேன். அது ஒரு திருத்தலம், நிறைய திருப்பயணிகள் வரக்கூடிய இடம். தொடர்ந்து பணியாற்றினேன். நிறைய சவால்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருந்த ஒரு பங்கு. காரணம், நிர்வாகம் வந்து சரியாக திருஅவையினுடைய சட்டத்திற்கு ஏற்ற ஒரு நிர்வாகமாக அங்கே இல்லாததை கண்ட பொழுது, அதனால் அதற்காக மக்களை இணைத்து அங்கே வந்து பங்கேற்பு அமைப்புகள், அதாவது இவைகளையெல்லாம் உருவாக்கியது. அதாவது அந்த பகுதியில் நிதிக்குழுக்களை உருவாக்குவது போன்ற பங்கேற்பு அமைப்புகளை திருஅவையினுடைய முறைப்படி உருவாக்குவது, அன்பியங்களை ஆற்றல் படுத்துவது, இன்னும் சிறப்பு. அதே போல் ஆலய அர்ச்சிப்பு கூட நான் தான் அந்த ஆலயத்தை கட்டி அர்ச்சிப்பு விழாமையும் அங்கே நடத்தினேன். இது வந்து ராஜாவூர் திருத்தலத்தில் செய்த பணி.
அவர் என்னுடைய பங்கு ராஜாவூரில் பங்கு தந்தையாக இருந்தார். இன்றைக்கு நீங்கள் ராஜாவூரில் பார்க்கிற அழகான பெரிய கோவிலுடைய வேலையை முடித்து அதை திறந்து வைத்த பெருமை அவருக்குரியது. காரணம், பல ஆண்டுகளாக அந்த ஆலயம் முடிவுறாமல் இருந்தது. பல ஆண்டுகளாக அங்கே ஒரு நிதிக்குழு கூட இல்லாத ஒரு சூழலிலே இப்பொழுது பங்கு பேரவைகளை அமைத்து அந்த பங்கு, அந்த திருத்தலம், புனித மிக்கேல் திருத்தலம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது, எவ்வளோ உயர்ந்திருக்கிறது. ஆனால் இவ்வளோ உயரத்திற்கு போகிறதற்கு முதல் காரணம் கடவுளுக்கு பிறகு ஆல்பர்ட் அடிகளார். எப்படி அவர்கள் அன்பியங்களை பயன்படுத்தி இப்படிப்பட்ட உயரத்திற்கு அதை கொண்டு போனார். அங்கே அவர்கள் அந்த பெண்களோடு அன் அன்பியத்திலே தலைமையேற்று கொண்டிருந்த பெண்களோடும் அத்த ஊர் பெரியவர்களோடும் இணைந்து பணியாற்றி அங்கே ஆயருடைய ஒத்துழைப்போடு ஒரு நிதிக்குழுவை நிறுவி பிறகு அதுங்கே பங்கு பேரவையும் எல்லாம் ஏற்பாடு செய்வதற்கு இது காரணமாக இருந்தது. இன்று அந்த ஊரினுடைய உய உயர்வு அதிலே இருக்கிறது.
அதற்கு பிறகு நான் படிக்கிறதுக்கு போனேன். அதை தொடர்ந்து என்னுடைய பெல்ஜியம் நாட்டு படிப்பை முடித்து வந்த பிறகு திருப்பி வந்து புன்னை நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு பங்கு, இந்த கோட்டார் மறை மாவட்டத்தில் வந்து நகர்ப்பகுதியில் இருக்கின்ற ஒரு பங்கு. அந்த பங்கு என்னுடைய முதல் பங்கு தந்தையாக நான் தான் பொறுப்பேற்றேன். காரணம், அங்கும் சில சிக்கல்கள் இருந்தது. முக்கியமாக ஒரு சில இந்த பங்கேற்பு அமைப்புகள் வைப்பது, பங்கு பேரவை அமைப்பதில் வந்து பல சிரமங்கள், சிக்கல்கள் இருந்தது. அதனால் அங்கே மக்களோடு பேசி பல நாட்களாக அவர்களுடைய வீடுகளை சந்தித்து மக்களை சந்தித்து ஒரு வருடத்துக்கு மேலாக அங்கே வந்து பணியாற்றி இறுதியாக அந்த அங்கேயும் அந்த பங்கு பேரவைகளை எல்லாம் அமைத்து அந்த மக்களை திறம்பட கட்டி எழுப்பி அந்த பங்கினுடைய முதல் பங்கு தந்தையாகவும் அந்த பங்கில் மொத்தம் ஏழு வருடங்கள் நான் வந்து பங்கு தந்தையாக செயல்பட்டிருக்கின்றேன். நல்ல மக்கள், அன்பான மக்கள், அதனால் அவங்களுடைய அந்த ஒத்துழைப்போடு உதவியோடு ஆற்றலோடு அந்த பங்கில் இன்னைக்கு வந்து நிறைய காரியங்களை செய்ய முடிந்தது. அது வழிபாடு சம்பந்தமாக இருக்கலாம், மறைக்கல்வியாக இருக்கலாம், அங்கே உள்ள ஒரு திருமண மண்டபத்தை கட்டுவதாக இருக்கலாம், அதே போல் அந்த பங்கு பேரவையை சிறப்பாக அமைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது இன்னும் பல்வேறு பணிகள், இளையோரை வந்து உயர்த்துவது, பயிற்சிகள், இன்னும் பல்வேறு பணிகளை அந்த புன்னை நகர் பங்கில் வந்து நான் வந்து சிறப்பாக செய்ய முடிந்தது. அது நீண்ட காலம். அதனால் ஏழு வருடங்கள் அந்த பங்கில் வந்து நான் பங்கு தந்தையாக இருந்தேன்.
புன்னை நகர் பங்கில் அவர் இருந்தபோது பங்கு பேரவை என்ற அமைப்பை தொடங்குவதற்கு பல சவால்கள், அச்சுறுத்தல்கள் இருந்த காலத்தில் அந்த மக்களோடு இணைந்து பணியாற்றி மக்கள் மத்தியில் ஒத்த கருத்தை ஏற்படுத்தி, ஒத்த கருத்து உருவாகும் வரை மக்களோடு இணைந்து ஒவ்வொருவரையா கூப்பிட்டு பேசி அந்த ஒரு பங்கு பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி காட்டியதில் காட்டி சாதனை படைத்தவர் நம்முடைய அன்புக்குரிய தேர்வு நிலை ஆயர் அவர்கள்.
நான் படித்த எல்லா குருமடங்களிலும் நான் வந்து பயிற்சியாளராகவும் பணியாற்றி இருக்கிறேன். அது இங்கே நான் வந்து இளம் குருமடம், அலாய்சியஸ் குருமடத்தில் படித்தேன். அதே குருமடத்தில் நான் வந்து துணை அதிபராக முதல்ல பணியாற்றினேன். அதைத் தொடர்ந்து நான் படித்த மதுரை கிறிஸ்து இல்லம் கருமாத்தூர், அங்கே அந்த இடத்திலும் மூன்று வருடங்கள் வந்து குருமானவர்களை உருவாக்குகின்ற பணி அதை செய்தேன். அதில் வந்து அதற்கு பிறகு நான் படித்த புனித திருச்சி பவுல் குருத்துவ கல்லூரியில் நீண்ட நாட்களாக ஏழு ஆண்டுகளை நான் வந்து கடந்து முடித்து விட்டேன். அதனால் பேராசிரியராக பவுல் குருத்துவ கல்லூரியில் வந்து குருமானவர்களுக்கு இறையியல் பாடம் எடுத்திருக்கிறேன். இங்கே உள்ள திருத்தொண்டர்கள் அனைவருக்கும், அதாவது பொறுப்பாளராக எல்லா காரியங்களுக்கும் நான் வந்து பொறுப்பாக பார்த்து கொண்டேன். இளங்கலை குருமானவர்கள், அதுபோல் முதுகலை மாணவர்கள், தத்துவ இயல் மாணவர்கள், இவர்களுக்கு எல்லாமே வந்து பயிற்சியாளராகவும் அதே நேரத்தில் பேராசிரியராகவும் இருந்து நான் வந்து ஏழு வருடங்களுக்கு மேலாக அங்கே இப்போ வந்து பணியாற்றியிருக்கிறேன். சவாலாக இருந்த பணித்தளங்கள்னு சொல்லும்போது நான் இப்போ சொன்ன அந்த புன்னை நகரும் சவால் தான். அதை விட இன்னும் அதிக சவாலாக இருந்தது நான் சொன்ன அந்த புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தல அந்த பங்கு வந்து மிகவும் சவாலான ஒரு பங்காக இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல வந்து சவால்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டி இருந்தது. நிறைய, அதாவது இந்த ஏன்னா அவங்க வந்து ரொம்பவும் வந்து அந்த பழமையிலே ஊறி இருந்தார்கள். அந்த அதிகாரங்கள் எல்லாம் வந்து ஒரே இடத்துல அவங்க குவிந்து இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதை ஒரு ஜனநாயகமாக நம்ம திருச்சபை விரும்புகின்றபடி ஒரு முறையான இது வைக்க வருகின்ற பொழுது நிறைய எதிர்ப்புகள் எல்லாம் வந்ததுனால ஈவன் என்னுடைய நான் தங்கி என்னுடைய இல்லத்துக்கு கூட பத்து இருபது நாளைக்கு மேலாக போலீஸ் காவல் கூட போடப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு வந்து அது கொஞ்சம் அதிகமான ஒரு சவாலை உருவாக்கியது. அதனால் நிறைய பேர் வந்து சத்தம் போட்டுட்டு போவாங்க, அல்லது இளைஞர்கள் வந்து கத்திட்டு போவாங்க, அல்லது நிறைய ஒரு என்ன அச்சுறுத்தல்களை எல்லாம் கொடுப்பார்கள். ஆனாலும் கூட அந்த இடத்துல வந்து மக்கள் நிறைய பேர் நல்லவர்களாக, நல்ல மனிதர்களாக இந்த அதாவது திருச்சபையினுடைய அந்த சட்ட திட்டத்தின்படியான அந்த அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று நிறைய ஆதரவு கொடுத்தார்கள், துணையாக இருந்தார்கள். எப்போவுமே அந்த டைம்களில் வந்து நீதிமன்றத்துக்கு போவதும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவதும் அதே நேரத்தில் நம்மை இப்படிப்பட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஏன்னா நான் ஒருத்தகி தான் இருந்தேன் பங்கு அதை அப்போ அங்குள்ள வழிபாடுகளையும் பார்த்து அதே நேரத்தில் இந்த பணிகளும் முக்கியமான பணிகள் என்பதற்காக அந்த செய்கின்ற பொழுது வந்த இந்த அச்சுறுத்தல்கள், எதிர்ப்புகள், ஏளனங்கள் இதையெல்லாம் கடந்து போனோம். அது ஒரு பெரிய சவால் தான்.
அவருடைய காலத்தில் நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேல் மிகுந்த கரிசனை கொண்டு அதற்காக ஒரு பணிக்குழு இருந்தால் நல்லது என்ற சிந்தனைக்கு விதை போட்டு வித்திட்டு இன்று நம்முடைய மறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு பணிக்குழுவை ஏற்படுத்தியவர் நம்முடைய அன்புக்குரிய அருட்பணியாளர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள்.
ஆயராக நான் ஆக ஆவேன் என்று நான் வந்து நினைக்கல. நான் வந்து நல்ல ஒரு குருவாக வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு தான் இருந்தேன். அதனால் எனக்குள்ளால வந்து அதனால் நான் ஆயராவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளால உள்ள எண்ணம் வரவில்லை. ஆனால் அது கடவுள் கொடுத்த ஒரு சிறப்பு. ஆயர் பணிக்காக அறிவித்த பொழுது நான் வந்து உண்மையிலே வந்து மகிழ்ச்சி தான் அடைந்தேன். காரணம், கடவுள் வந்து இதுவரைக்கும் ஒரு பங்கு பணி அல்லது ஒரு நிறுவன பணியை செய்கின்ற ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது இன்னொரு சிறப்பான அழைப்பை கொடுத்திருக்கிறார். அதாவது பங்கு தளத்தையும் தாண்டி ஒரு பெரிய அளவில் மறை ஒரு மறை மாவட்டத்துக்கு பணி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி, அதோட ஒரு நன்றி உணர்வு. கடவுள் வந்து ஒரு நல்ல பணியை செய்வதற்கு கொடுத்ததை நினைத்து ஒரு நன்றி உணர்வும் பெரியது. மட்டுமல்ல, அதுவும் நம்முடைய மண்ணில், நம்ம பிறந்த மண்ணில், இந்த பிறந்த குமரி மாவட்டத்திலேயே கொஞ்சம் மக்களையும் மண்ணையும் அறிந்த அந்த மாவட்டத்திலே வந்து பணி செய்வதற்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு மகிழ்ச்சியும் நன்றியும் எனக்கு வந்தது. நன்மை செய்வதில் மனம் தளராதிருக்க என்பது என்னுடைய குருத்துவ விருது வாக்கு. இப்போ வந்து ஆயர் திருநிலைப்பாட்டிற்கு முன்னால் நான் எடுக்கிற அந்த விருது வாக்கு வந்து எசேக்கியேல் நூல்லேருந்து எடுத்திருக்கிறேன். தேடி சென்று பேணி காக்க.
ஆயனில்லாத ஆடுகளாய் நெடுங்காலம் காத்திருந்து விட்டோம். ஏறக்குறைய மூன்றரை ஆண்டுகள் விடிவெள்ளியாக வந்து வாய்த்திருக்கிறார் நம்முடைய ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள். காலம் கடந்தாலும் இந்த சிக்கல்களையும் சவால்களையும் கடந்து செல்லுகிற ஆற்றல் மிக்கவர் நம்முடைய ஆயர்.
இந்திய அளவில் புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். மறைசாட்சி தேவசகாயம் என்ற ஒரு மாபெரும் புனிதர், ஒரு மாபெரும் மறைசாட்சி நமக்கு கிடைத்திருக்கிறார். அதனால அவரிடமிருந்த அதே ஆழமான இறை நம்பிக்கை, அதாவது இறை வார்த்தை அவரை தொட்ட பொழுது, அந்த இயேசுவினுடைய அந்த அவருடைய அந்த படிப்பினைகள் அவரை தொட்ட பொழுது அவர் தனக்கென்று எதையும் வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் இழந்து மக்களுக்காக அப்படின்னு சொல்ற அந்த ரீதியில் அவர் இயேசுவை பின்தொடர்ந்தார். அதனால அந்த குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய மாபெரும் புனிதராக, அந்த மண்ணில் பிறந்த அந்த மாபெரும் புனிதராகிய தேவசகாயம் அவர்கிட்ட இருந்த அந்த இறை நம்பிக்கை நம்முடைய ஆன்மீகமாக மலர வேண்டும். எப்பொழுதும் அவர் வந்து அந்த இயேசுவினுடைய அந்த போதனைகள், கொள்கைகள் அதை வந்து தன்னுடைய வாழ்வாக வாழ்ந்து காட்டிய ஒரு ஆன்மீகம் அவரிடத்தில் இருந்தது. சமூக பொருளாதார சூழல்னு சொல்லுகின்ற பொழுது இன்றைக்கு தமிழகத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அல்லது கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், அல்லது குழித்துறை மறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட இங்கே வந்து இன்னும் அதிகமான ஏழைகள் இருக்கின்றார்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் இருக்கின்றார்கள், நலிந்தவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இவர்களை இவர்களுடைய அந்த பொருளாதார நலன், அந்த பொருளாதார நலனை மேம்படுத்துவது, எனவே அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணியாற்றுவது நம்முடைய ஒரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் உணர்கிறேன். அவர்களுடைய அவர்களை வந்து எல்லா நிலையிலும் அவர்களுடைய யார் நலிந்த மக்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம வந்து முன்னுரிமை அளித்து பணியாற்றுவது ஒரு கடமை என்று எண்ணுகிறேன்.
அதே போல் ஒரு இணக்கம் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். நம்மோடு வாழுகின்ற அந்த சகோதர சகோதரிகள், அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்து சமய சகோதரர்கள் அல்லது இஸ்லாமிய சகோதரர்கள், அவர்களோடு ஒரு சமூக இணக்கம், ஒரு சமய நல்லிணக்கத்தோடு நம்ம வந்து நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வது போல அந்த ஃப்ரத்தேலி துத்தி, அதாவது அனைவரும் உடன் பிறந்தோர் என்ற அந்த அவருடைய அந்த சுற்றுமுடலில் குறிப்பிடுவது போல எல்லாரையும் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளாக தோழமை உணர்வோடு அவர்களோடு நாம் இணைந்து பணியாற்றுவது, உறவு கொள்வது வந்து ஒரு அடிப்படையான ஒன்று என்று நான் நினைக்கிறேன். கனவு திட்டங்கள் இல்லை, நம்ம இணைந்து நாம் உட்கார்ந்து பேசி நாம் வந்து வகுத்து கொள்வோம். ஆனால் அடிப்படையில் நான் நினைப்பது வந்து குழித்துறையை ஒரு உறவு குடும்பமாக நாம் கட்டி எழுப்புவது. அதனால் எல்லாரும் திருநிலையினரும் பொதுநிலையினரும் அனைவரும் இணைந்து உழைத்து இந்த மறை மாவட்டத்தை வந்து நாம் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு, வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு வந்து நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நான் நினைக்கிறேன். அரசியல் சூழலில் நம்ம வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னா பல நேரங்களில் நாம் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் நம்ம வந்து அந்த விழிப்புணர்வுகளை பற்றி அதிகம் யோசிக்கின்றோம். அதனால் சாதாரணமாகவே நம்ம வந்து இந்த விழிப்புணர்வை நம்ம வந்து கொடுக்க வேண்டும். அதனால் மக்கள் வந்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக அதனால் விழிப்புகளை வந்து சிறிய மட்டத்திலிருந்தே நம்ம வந்து வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை வந்து எப்போதும் கொடுக்கணும். அதை எப்போ தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்பொழுதுமே, அது மட்டுமல்ல எல்லா மட்டத்திலும், சிறிய மட்டத்திலும் நமக்கு நிறைய சின்ன சின்ன மட்டங்கள் இருக்கிறது. அந்த இதில் வந்து நம்ம வந்து அந்த விழிப்பை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். இன்னும் போதுமான அளவுக்கு அந்த விழிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் வந்து கொஞ்சம் பெரிய குடும்பம். அம்மா, அப்பா, ஏழு பிள்ளைகள். அதனால் எனக்கு நான்கு அண்ணன்மார்கள் இருக்கிறார்கள், ரெண்டு அக்காமார்கள் இருக்கிறார்கள். நான் வந்து குடும்பத்தில் வந்து கடைசி குட்டி, கடைக்குட்டி என்று சொல்லுவோம் நம்ம வந்து இங்கே. அதனால் நான் தான் கடைசியாகவர். அதனால் வந்து குடும்பத்தில் வந்து அவங்களுடைய அதிகமான அன்பை பெற்று அனுபவித்தவன். சுங்க சாவடியினுடைய அந்த அதிகாரியாக அவர்கள் அரசு பணியில் இருந்தார்கள். அப்பா வந்து இருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவங்க அதை விட மேலாக ஆலயத்தில் தான் அவங்க பணி செய்தார்கள். அப்பாவை பொறுத்தவரையில் வந்து எப்போவுமே வந்து அவங்க ஆலய பணியில் முழுக்க முழுக்க, அதாவது ஒரு நாள் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, அடுத்த நாள் வந்தால் வந்து சர்ச்சில் உள்ள காரியங்கள், அதனால் கோயிலில் உள்ள வேலைகள், அதே போல் கோயிலில் வந்து பொறுப்பாக இருந்தார்கள். அப்போவே வந்து அவங்க வந்து கோயிலில் வந்து பொறுப்பாக இருந்தார்கள்.
அதே போல் வந்து அங்கே உள்ள கத்தோலிக்க சேவா சங்கத்தில் வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார்கள். அதே போல் வீட்டில் வந்து குடும்ப ஜபமெல்லாம் தவறாமல் எல்லா நாளும் கரெக்டாக அப்பா வந்து தொடங்கி அவங்க செய்வாங்க. அதே போல் அம்மாவும் அப்படிதான். அவங்க வந்து அவங்க வீட்டில் இருந்தாலும் கூட அவங்களும் வந்து இந்த பங்கில் உள்ள மாதா சபை இதில் எல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக அவங்க வந்து ஈடுபட்டார்கள். அதனால் ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பக்தியுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக முழுக்க முழுக்க ஆலயம், அதே போல் ஆலயம் சார்ந்த காரியங்கள் இதில் எல்லாம் வந்து ரொம்ப ஈடுபட்டார்கள். முக்கியமாக என்னுடைய ஒரு அக்கா வந்து திருமணம் ஆகாமல் அவங்க இப்போ வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து எல்லாமே அந்த பங்கில் உள்ள அன்பியம் வழிபாடு, நம்ம மறை வட்டத்தில் உள்ள அன்பியம் வழிபாடு, அல்லது வேறு இது நம்ம மறை மாவட்டம் சம்பந்தமான காரியங்கள், அதுபோல் மறை மாவட்ட அளவில் இப்படி வந்து முழுக்க முழுக்க அவர்கள் அதற்காக அவர்கள் வந்து அர்ப்பணித்து பணி செய்தவர்கள்.
அப்பா வந்து ஞாயிறு பூசை அப்படின்னு சொல்லும்போது விடியற்காலை நாலு மணிக்கு எங்களை எழுப்பி விடுவாங்க. எழுப்பி விட்டுச்சு அப்படியே அவங்க மற்ற வீடுகளுக்கு போய் அந்த மக்களை எல்லாம் தட்டி எழுப்புவாங்க. எழுப்பி கோயிலுக்கு வர்றதுக்கு அழைக்க போவாங்க. எங்களை வந்து எங்கள் அம்மா எல்லாரையும் புறப்பட வச்சு அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ப பக்தி பற்றுதலோடு எங்களை அந்த ஆலய வழிபாடுகளில் அப்பா அம்மாவுடைய அந்த ஈடுபாடு ரொம்ப இருந்ததுனால நாங்களும் அதே பாதையில் ரொம்ப வளர்ந்து வந்தோம். கடவுள் பக்தியோடு வளர்ந்து வந்தோம்.
நான் பெல்ஜியத்தில் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் வந்து ரெண்டு பேரையுமே இழந்தேன். இரண்டு பேருமே இறைவனடி சேர்ந்தார்கள். அதனால் அம்மா அப்பா உடைய அந்த இறப்பு வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து அம்மாவுடைய இறப்புக்கு என்னால் வந்து அந்த அடக்கத்திற்கு கூட வர முடியலை. ஒரு சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து குடும்பத்தில் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையாக இன்னும் இணைந்து எல்லாருமே வந்து என்னோடும் நல்ல நட்பு பாராட்டி இருக்கிறார்கள். அது வந்து எனக்கு குருத்துவ வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி.
அழகாக தலைமை ஏற்று ஆண்டவரின் மீது கொண்ட நம்பிக்கையால், அதுதான் அடிப்படை. கடவுள் மீது ஏராள நம்பிக்கை கொண்டவர், எளிதாக பழகக்கூடியவர். எனவே அந்த மனித மாண்புவை பேணக்கூடியவர், எவரையும் மதித்து மதிப்போடு நடத்தக்கூடியவர், இன்சொல்லுக்கு சொந்தக்காரர். ஒரு நாளும் வன் சொல்லை பயன்படுத்தவே மாட்டார், இன்சொல்லுக்கு சொந்தக்காரர். எப்பொழுதும் எளிமையோடு பேசுவார், தாழ்ச்சியோடு பேசுவார். அதை வைத்து ஏராளம் சாதிப்பார். இன்று அவர் குழித்துறை மறைமாவட்டத்திற்கு ஆயராக செல்கிறார். நிச்சயமாக அந்த இடத்தில் அவர் இயேசுனுடைய நற்செய்தியை, நற்செய்தி அடிப்படையான ஒரு இறைமக்கள் சமுதாயத்தை நல்ல விதத்திலே கட்டி எழுப்புவார். அதற்கு அவர் நல்லதொரு தலைமைத்துவத்தை அந்த இடத்திற்கு தருவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய அந்த புதிய ஆயராக, இரண்டாவது ஆயராக பொறுப்பேற்கின்ற இந்த நேரத்தில் மக்களுக்கு சொல்வதெல்லாம், நாம் என்றுமே வந்து கிறிஸ்துவின் மனநிலையோடு நாமெல்லாம் வாழ்வோம். அதாவது கிறிஸ்தவ மனநிலை, அந்த மனநிலை இருந்தால் நாம் வந்து எல்லா காரியங்களையும் வந்து நம்ம நல்லா செய்ய முடியும். அதாவது நம்ம எல்லாரும் வந்து நம்முடைய ஒரு உறவு குடும்பமாக நம்ம வளர முடியும். அந்த மனநிலை இருந்தால் நாம் செய்கின்ற பணிகளில் எல்லாம் வந்து கிறிஸ்து செய்தது போல அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நாம் வந்து அவர் செய்தது போல நம்ம வந்து நல்ல பணிகளை செய்ய முடியும். இந்த சமூகத்திற்கும் மக்களுக்கும் பயனுள்ள இறையாட்சி பணியாளர்களாக நாம் எல்லாம் வாழ முடியும். அதனால் நாம் எல்லாருமே வந்து ஒரு கிறிஸ்துவின் மனநிலை கொண்ட மக்களாக நாம் வாழ்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும் என்று ஆசி கூறுகிறேன்.